இமெயில் பத்தி சொல்லணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து சார் வந்து கிளாஸ்ல வந்து ஒரு எக்ஸர்சைஸ் குடுத்தாங்க. இமெயில் வந்துட்டு போட சொல்லி. பட் அப்போ வந்து இமெயில் போட்டப்ப ரெஸ்பான்ஸே வரல. அப்போ வந்து நான் ஏற்கனவே கம்பெனிஸ்லலாம் வொர்க் பண்ணியிருக்கேன். ஸோ அப்போ வந்து நான் இமெயில் போடுறப்ப எனக்கு ரெஸ்பான்ஸ் இருந்தது. பட் மோஸ்ட்லி அது வந்து இன்டர்னல் கம்யூனிகேஷனா இருக்கும். ஸோ அதனால இப்போ பிசினஸ் இமெயில் அப்படின்னு வரப்ப அது டோட்டலாவே வந்து ஒரு வேற பெர்ஸ்பெக்டிவ் இருந்துச்சு. ஸோ அதனால என்னன்னா வந்து அது வந்து சாலுடேஷன் முதற்கொண்டு, சப்ஜெக்ட் முதற்கொண்டு, உள்ள வந்துட்டு எல்லா கன்டென்ட் முதற்கொண்டு நம்ம வந்துட்டு நம்ம யோசிக்கிற மாரி நம்ம போட முடியாது. அதுக்குன்னு தனி Format இருக்கு. இந்த மாரி நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும் அந்த மாரி இருக்கு. ஸோ அதனால அது ஃபாலோ பண்றப்ப திருப்பி நான் வந்துட்டு சாரோட ஹெல்ப் எடுத்துட்டு திருப்பி நான் மெயில் போடுறப்ப வந்து திருப்பி எனக்கு அதுக்கான ரெஸ்பான்ஸ் வந்தது. அது ரொம்பவே வந்துட்டு ஹேப்பியா இருந்துச்சு ஆக்சுவலா. எப்படி டக்குன்னு வந்துட்டு ரெஸ்பான்ஸ் வந்துச்சு. கேட்ட உடனே கேட்டதுக்கு மேல ஆப்போசிட்ல இருந்து எனக்கு இன்ஃபர்மேஷனும் கிடைச்சது. ஸோ அதனால என்னன்னா வந்துட்டு மெயில்குள்ள இவ்ளோ விஷயம் இருக்கு அப்படிங்கறத வந்து நான் அப்பதான் வந்து புரிஞ்சுக்கிட்டேன் ஆக்சுவலா.